இப்போ வருதா பாருங்க. உங்களுக்கு வருதா? வருதா? ஹாய் மாமா, லைக் காமிச்சிருச்சு.
கடையில் கொண்டு போய் கொடுத்தோம்னா என்னப்பா சொல்லுவாங்க, தேவையில்லாத ஆப்பெல்லாம் நிறையா இருக்கும்.
ஹாய், காலை வணக்கம். ஹாய், காலை வணக்கம். லைன்ல இருக்க எல்லாருக்கும் காலை வணக்கம். ஹாய் மணிகண்டன் ப்ரோ, வாங்க. மாலிக் ஓ மா. ஹாய் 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 அக்கா, எனக்காக ஹாய் வினிச வினி சிஸ்டர் வாங்க, welcome. காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? கண்ணன் ப்ரோ லைக் போடுங்க ப்ளீஸ். பத்தொம்போது பேர் லைன்ல இருக்கீங்க, யாருமே உள்ள வரலையே. கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ். அப்படியே உள்ள வந்து லைக் போடுங்க. புதுசாக நம்ம லைனுக்கு வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ். ஆமாம், கமெண்ட் பண்ணுங்க. இனிமே தான் சாப்பிடணும் சிஸ்டர். நீங்கள் சாப்பிடணும். ஆ சாப்பிட்டேன் சிஸ்டர். ப்ளீஸ் பத்தொம்போது பேர் லைனில் இருக்கீங்க, ப்ளீஸ் உள்ளே வந்து அப்படியே ஒரு லைக்காக போடலாம், கமெண்ட் பண்ணுங்க. அழகு ராஜா ஹாய் ப்ரோ. ஆ வாங்க. என்ன ப்ரோ இப்போதான் வந்தீங்க, அதுக்குள்ளே நம்பர் கேட்குறீங்களே. லைக் போடுங்க ப்ரோ, லைக் போட்டு வாங்க, லைக் போடுங்க ப்ளீஸ். ராஜா ப்ரோ லைக் போடுங்க. வினி சிஸ்டர் லைக் போடுங்க. அப்புறம் கண்ணன் ப்ரோ லைக் போடுங்க. Azhagu Raja brother please like போடுங்க. Thank you sister, thank you. ஆறு பேர் லைனில் இருக்கீங்க, ப்ளீஸ் உள்ளே வந்து அப்படியே கமெண்ட் பண்ணலாம், லைக் போடலாம். Okay sister, okay okay, thank you. திரும்பவும் அதே தான் சிஸ்டர் கேட்குறாரு, லைக் போட மாட்டேங்கிறாரு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ரோ, ராஜா ப்ரோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் யாருன்னு தெரியும்.
யாருமே லைவ் ஆ யாருமே இல்லை, எல்லாம் போயிட்டாங்க. Thank you. ரெண்டாவது லைக்கு. என்னது லைக் போட்ட மாதிரி போட்டு எடுத்த மாதிரி தெரியுது. ஆமாம், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. ராஜா மதுரை. ஆ ராஜா ப்ரோ லைக் போடுங்க. Okay okay, thank you மாமா. ஹார்ட்டை நீங்களா அனுப்புறீங்க? ஆமாம், ஹார்ட்டு நீங்களா அனுப்புறீங்க? வெளியே நின்று பார்த்துட்டு இருக்காதீங்க ப்ளீஸ். உள்ளே வந்து லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக உள்ள வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க ப்ளீஸ். ஆமாம் நண்பர்களே, ப்ளீஸ் உள்ளே வந்து கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே ஒரு லைக் கொடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
யாருமே இப்ப இல்லையே. ரெண்டு பேர் இருக்கீங்க ப்ளீஸ். என்ன ப்ரோ இப்படி பேசுறீங்க? நீங்க லைக் போடுங்க ப்ரோ. இங்க பாருங்க, வினி சிஸ்டர் அனுப்பியிருக்காங்க பாருங்க, அதை படிங்க. வினி சிஸ்டர் திரும்ப ராஜா ப்ரோ இது நம்பர் கொடுங்கன்னு கேட்குறாரு பாருங்க. ராஜா ப்ரோ உங்களுக்கு மேல இருக்கிறத படிச்சு பாருங்க. நீங்க சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்க. ஆமா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க ப்ரோ. உங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். எல்லாம் வந்து வெளியே நின்று பார்த்துட்டே போறீங்களே, உள்ள வரதுக்கு ஒருத்தருக்கு மனசு இல்லையே. ப்ளீஸ் உள்ள வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ராஜா ராணியா என்னன்னோ சொல்றீங்க ராஜா ப்ரோ, ஆனா அதுதான் புரியல. ஒரு லைக்கை போட்டுட்டு சொல்லலாம்ல. சிஸ்டர் அது எப்படி கொடுக்கணும்னு மட்டும் சொல்லுங்களேன். அந்த மாடுலேட்டர்னு இருக்குமே, அது கொடுக்கறது தானே?
அப்படியா சிஸ்டர்? சிஸ்டர் இப்போ கொடுத்துருக்கேன் பாருங்க. ஆ ஓகே கொடுத்துட்டேன். டன்னா? Okay sister, okay sister, கண்டிப்பா. இது மலேசியால இருந்து ஒரு பிரதர் பேசுவாரு. அவர் சொல்லியிருக்கிறாரு, பேட் கமெண்ட் வந்தா இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் பேனல் கொடுக்கறதுன்னா இந்த மாதிரி தான் சொன்னாரு. ஓகேவா? சூப்பர் சிஸ்டர், எனக்கு மட்டும் கொடுங்க, எல்லாருக்கும் கொடுக்காதீங்க. இல்லைன்னா உங்களுக்கு நான் உங்களுக்கு தான். ஓகே சிஸ்டர், ஓகே, கண்டிப்பா. அவரு அப்போ சொல்லி கொடுத்தாரு எனக்கு. இப்போ லைன்ல யாருமே இல்லை சிஸ்டர், ஃப்ரீயா தான் இருக்கு. அவர் போயிட்டார் போல. போயிட்டாரா இல்ல நீங்க பிளாக் பண்ணிட்டீங்களா? ஆமா சிஸ்டர், ஸ்பேனர் வந்து யார் நம்பி வராங்க, தவறா பேச மாட்டாங்களா? அவங்களுக்கு மட்டும் தான் கொடுக்கணும். ஓகே சிஸ்டர், ஓகே சிஸ்டர், கண்டிப்பா. Hi Rajan bro, Mini sister வந்துட்டாங்க. Okay, thank you, thank you. என்ன சிஸ்டர் இந்த? Okay sister, okay okay. இந்த நேரத்துக்கு எனக்கு இப்பதான் சிஸ்டர் இதே வ- கொஞ்சம் கொஞ்சம் இது வருது டவரு. இல்லைன்னா லைன் சுத்திக்கிட்டே தான் சிஸ்டர் இருக்கும்.
நான் தான் first like. Okay, thank you bro. நீங்க இப்ப திரும்பவும் போடணும். அது நீங்க போட்டதால போட்டதால இல்ல, நீங்க முன்ன வந்தீங்கல்ல, அந்த லைவ் சுத்துச்சு. திரும்பவும் ரீஸ்டார்ட் பண்ணி போட்டேன் ப்ரோ. அதனால தான் லைவ் சுத்திக்கிட்டே இருந்துச்சு ப்ரோ. அதனால தான் திரும்பவும் கட் பண்ணிட்டு ரீஸ்டார்ட் பண்ணி போட்டேன். Thank you Rajan bro. Mini sister, இங்கெல்லாம் வெறும் மழை சிஸ்டர். Thank you sister. இந்த லை- என்னுடைய லைவ் மட்டும் ஏன் இப்படியே இருக்குதுன்னு தெரியல சிஸ்டர். மூணாவது லைக்கு ஆ போட்டாரு. கிருஷ்ணா எம்எஸ் ஹாய், வாங்க bro, welcome. Krishna bro welcome. Like போட்டிங்களா? லைக் போட்டுருங்க ப்ளீஸ். அங்க மழை நல்லா பெய்யுது, இங்க வெயில் அடிச்சு இருக்குது. இப்பதான் ஏதோ கொஞ்சம் மழை வர மாதிரி. இங்கே ரொம்ப நல்லாலாம் இல்லை சிஸ்டர். அதாவது மேகமூட்டமாவே இருக்குது. மழை வந்துட்டே இருக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா. நாங்க பாருங்க வந்து கடையில திறந்து உக்காந்துதான் இருக்கிறோம். வாங்க கிருஷ்ணா பிரதர், வணக்கம். நமது தோழி ஒரு மாற்றுத்திறனாளி. ப்ளீஸ் லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. கிருஷ்ணா ப்ரோ போயிட்டீங்களா?
போயிட்டார் போல சிஸ்டர். செல்வி அக்கா பேசுனது ரொம்ப தப்பு. ராஜன் கோவத்துல தான் இருக்கு. அய்யோ, என்ன சிஸ்டர், ஏதாவது தப்பா திட்டிட்டாங்களா? சிஸ்டர்.